ரசம்னா இப்படி இருக்கணும், அப்படி இருக்கும் ரசம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து rasappodi தான் நான் வறுக்க போகிறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, rasappodi எப்படிக்கா ரெடி பண்ணுறது எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இன்றைக்கி வறுக்கிறோமா, சரி உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தை வெறும் சட்டியில் இது மாதிரி கட் பண்ணி போட்டு நான் வறுத்துக்கிறேன். நான் நிறையா வறுக்கிறதுனால நான் நிறையவே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து 1/2 கிலோ rasappodi வீட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு என்ன அளவுகள்னு கரெக்டாக சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பெருங்காயம் வறுக்கிறோமா, பெருங்காயம் வந்து 10 கிராம் வறுத்து எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ ரசப்பொடிக்கு 10 கிராம் பெருங்காயம். மொத்தமாக நீங்கள் வெயிட் வச்சிங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு 1/2 கிலோ இருக்கும் rasappodi. அதுக்கு வந்து 10 கிராம் பெருங்காயம், அல்லது நீங்கள் பெருங்காயத்தூள் கூட கலந்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் இது மாதிரி கட்டி பெருங்காயம் போடையில் நல்லா வாசமாக இருக்கும். எதுக்காக நம்ம எண்ணெயெல்லாம் போடாமல் வறுக்கிறோன்னு சொன்னால், இது வந்து ஒரு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கணும். எண்ணெய் ஊற்றினோம்னா அந்த எண்ணெய் வாடை கசண்டுன்னு சொல்லுவோம்ல, அது வரும். அதுக்காக தான் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் எல்லாமே ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிற பொருள் இல்லை, அதனால தான். பாருங்கள் எப்படி பொரிஞ்சிட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான். பொரித்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்தது மல்லி வறுத்துக்கலாம். மல்லி வந்து நான் 1 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கிறேன். நீங்கள் வந்து 200 கிராம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மல்லி சடபுடன்னு வெடிக்கும், நல்ல வாசமும் வரும். அந்த பக்குவத்தில் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நான் போடுற அளவுகளையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து மல்லி 200 கிராம் சேர்த்துக்கோங்க. மல்லி வறுத்துட்டு இப்போ மிளகா தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். மிளகா வந்து 50 கிராம் சேர்த்துக்கோங்க. 200 கிராம் மல்லிக்கு 50 கிராம் மிளகா. அதையும் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கருவை விட்டுறாமல். காம்போடு போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. காம்பு வந்து உடம்புக்கு ஒன்றும் கெடுதல்லாம் கிடையாதுங்க, உடம்புக்கு நல்லது தான், நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். அதனால் அது ஒன்றும் கெடுதல்லாம் கிடையாது. மிளகா மல்லி வறுத்துட்டோம். இப்போ மஞ்சள் போட்டுக்கிறேன். மஞ்சள் வந்து ஒரு 25 கிராம் போட்டுக்கோங்க. நான் இது மாதிரி வறுத்து போட்டு தான் அரைப்பேன். நீங்கள் மஞ்சள் தூளாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். சும்மா ஒரு நிமிஷம் அப்படி வறுத்தா போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டியதில்லை. அடுத்தது துவரம்பருப்பு வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், துவரம்பருப்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கா, நல்ல ஒரு வாசமும் வருது. இந்த பக்குவம் போதும், இதுக்கு மேலேயெல்லாம் ரொம்ப செவக்க வேண்டியதில்லை. இப்போ இதை மாற்றிடலாம். இந்த துவரம்பருப்பு கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதையும் போட்டு அதோட வறுத்துட்டோம்னா ஈஸியாக வறுபட்டுரும் இந்த கருவேப்பிலை.
முறிச்சோம்னா முறிஞ்சு பவுடராக போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நம்ம இந்த பருப்போடு போட்டு வறுக்கையில் நல்லாவே வறுபட்டு போயிடும். அடுத்தது ஜீரகத்தை வறுத்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. 200 கிராம் மல்லி சேர்த்திங்கல்ல, அதுக்குள்ள பொருள் தான் நான் வரிசையாக சொல்லிக்கிட்டு வரேன். நீங்கள் 50 கிராம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நிறைய வறுக்கிறேன் நம்ம பார்சல் போடுறதுக்காக. உங்களுக்கு வீட்டுக்கான அளவு தான் நான் அப்போதைக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். பாருங்கள், ஜீரகம் லைட்டாக வெடிக்குதா? இந்த அளவு போதும். ரொம்ப எல்லா ஜீரகமும் வெடிக்கிற வரைக்கும் விட்டிங்கன்னா கருகிரும். அதனால் லைட்டாக அந்த மாதிரி வெடிக்கையிலேயே நம்ம மாற்றிடலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த ஜீரகம் வந்து கலர் மாறிடக்கூடாது. அடுத்தது மிளகு. ஜீரகம் 50 போட்டிங்கன்னா மிளகு வந்து ஒரு 30 கிராம் போட்டுக்கோங்க. மிளகு இந்த ஒன்று ஒன்று வெடிக்குதா, இந்த பக்குவம் போதும். இப்போ இதையும் மாற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ ரசப்பொடிக்கு அருமையாக எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை ஆறின பிறகு நான் திருவ மிஷினில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். உங்களுக்கு அரை கிலோவுக்கான அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். அதனால் வறுத்துட்டு நீங்கள் வீட்டில் மிக்சிலேயே பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது 3 மாதம் ஆனாலும் நல்லா ஃப்ளேவரோடு நல்லாவே இருக்கும். நீங்கள் ரசம் வைக்கும்போது ஒரு 2 ஸ்பூன், நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு ரசமும் நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்துடலாம். வாங்க இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ரசப்பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக இருக்கும். இப்போ நம்ம ரசம் வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக வீட்டுக்காக கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புளியை கொஞ்சம் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு பழம் தக்காளி, இல்லை பெரிய பழமாக பழுத்த பழமாக ஒரு பழம் தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, கொத்தமல்லி போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரசப்பொடி பாருங்கள் இவ்வளோ இது போட்டால் போதும், ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு. ஒரு 6-7 பல்லு பூண்டு அப்படியே தோலோடு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இடியப்பத்தை எடுத்துட்டு வாங்க.
அவ்வளோதான். இப்போ கரைச்சிக்கலாம். நம்ம மஞ்சள் வரைக்கும் அதிலேயே போட்டிருக்கோம், அதனால் மஞ்சள் கூட போட தேவையில்லை. இந்த மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்தே கரைச்சி விட்றணும். என்கிட்ட தான் கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோ வாசமாக இருக்குங்க இந்த ரசப்பொடி, அவ்வளோ வாசமாக இருக்குது. நீங்களும் நான் சொன்ன அளவுகளில் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் திருவ மிஷின்னா என்னன்னு சொல்லி இன்னும் சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம ஏற்கனவே அதுக்கு பெரிய வீடியோ தெளிவாக வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா இந்த ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். பூண்டு ஒண்டியும் அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டுக்கணும். அவ்வளோ வாசமாக இருக்கும் பாருங்கள் ரசம். மஞ்சள் எதுவுமே தேவையில்லை, இதில் இருக்கிறதே போதும். ஒரு 4 பேருக்கு ரசம் வைக்க ஒரு ஸ்பூனுக்கிட்ட போட்டிங்கன்னா போதும் ரசப்பொடி. இப்போ தாளித்து விட்டுக்க வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ ரசம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வரையில ஆஃப் பண்ணிடலாம்.
ரசம்னா இப்படி இருக்கணும், அப்படி இருக்கும் ரசம். இப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? இதை பார்த்தாலே தெரியும் அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க ரசம். எனக்கு பார்சல் போடுற வேலை இருக்குது, அதனால அம்மா அப்பாவுக்கு இந்த சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன், கொண்டு கொடுத்துட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, அப்புறம் ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், இந்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன், கொண்டு போய் அம்மா அப்பாவுக்கு கொடுத்துட்டு நான் பார்சல் போட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி rasap podi ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அருமையாக ரசம் வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா நம்மள்கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு வாங்கிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.